வாலி சொல்லுவான், நான் உன்னுடைய நேர்மையை உன்னுடைய வீரத்தை இதோ பார்க்கிறேன், என்னிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாயே. ராமன் அழுது கொண்டே மன்னிப்பு கேட்பான், என்னை மன்னித்து விடு, நான் உன் மீது அம்பு போட்டு விட்டேன். என்னிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாயே, மன்னிப்பு கேட்கிற ஒரு தூய வீரனை இதுவரைக்கும் நான் பார்த்ததில்லை, உன்னை பார்க்கிறேன் என்று சொல்லுவான். இப்படி இவர்கள் கிடக்கும்போது அங்கே அனுமன் நிற்பான். எந்த Hanuman is also an abettor to the crime என்றார்களோ அந்த Hanuman will now start speaking. Hanuman பேசுவான். வாலி மீது அம்பு போட்டது தவறில்லை என்பதற்கான காரணத்தை சொல்லுவான். அனுமன் அங்கே சொல்லுகிற காரணங்கள் குவெம்பு ராமாயணத்திற்கு மாத்திரமல்ல, எல்லா ராமாயணத்திற்கும் கம்பருடைய காவியம் உட்பட எல்லாவற்றுக்கும் பொருத்த வேண்டிய காரணங்கள். அனுமன் என்ன கேட்பான் தெரியுமா? உன்னுடைய மனம் மாறிவிட்டது, தம்பியை மன்னித்து விட்டேன் என்று சொல்கிறாயே, இப்போது இந்த களத்திற்கு சுக்ரீவன் வர, சுக்ரீவனை நாங்கள் அழைத்து கொண்டு வர, பின்னாலே ராமனும் இலக்குவனும் வர, இந்த நிமிடம் அல்லது இது தொடங்குகிற அந்த நிமிடம் வரைக்கும் ருஷ்யமுக பர்வதத்தில் ஒளிந்து உனக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற சுக்ரீவனை தொடர்பு கொள்ளுவதற்கு நீ ஏதாவது முயன்றாயா? நீ மன்னித்தாய் என்பதையும் நீ அவனோடு சேர நினைத்தாய் என்பதையும் எப்படி நம்புவது, எப்படி ஏற்றுக்கொள்வது? ருமையை என்னுடைய வீட்டில் வைத்திருந்தேன், அவர்கள் எழுப்பியது அதுதான், கூட்டு குடும்பம் என்றார்கள். ருமையை கொண்டு போய் என்னுடைய வீட்டில் வைத்திருந்தேன், தொடவில்லை என்கிறாயே, எதற்காக நீ ருமையை கொண்டு போய் உன்னுடைய வீட்டில் சிறை வைத்தாய்? சிறை வைக்கும் போது ஏதோ ஒரு எண்ணத்தில் சிறை வைத்தாய். அப்படி சிறை வைத்துவிட்டு அதற்கு பின்னர் இப்போது மாற்றி பேசுகிறாயா? தொடவில்லை என்பது உண்மைதான், ஆனால் ஏன் கொண்டு போய் அவளை சிறை வைத்தாய்? அனுமன் இந்த கேள்விகளை எழுப்பியவுடன் அதுவரைக்கும் அப்படியே துவண்டு கிடக்கிற வாலி மெல்ல எழுவான். ஒத்துக்கொள்கிறேன் அனுமா.